அஜித்தை பின்னுக்கு தள்ளியது மட்டுமில்லை, சிவகார்த்திகேயன் ஆட்டத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்த பிரதீப் ரங்கநாதன். அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடித்துள்ள டிராகன் படம் ப்ரீ புக்கிங்கில் பெரும்பாலான தியேட்டர்களில் குறைவான புக்கிங்கே ஆகியிருந்தது. பெரும்பாலான ரசிகர்கள் இந்த படத்தை பார்க்க ஆர்வம் காட்டவில்லை. இதற்கு காரணம் வேட்டையன், கங்குவா, விடாமுயற்சி என பெரிய பட்ஜெட் படங்கள் எல்லாம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய தவறியதே. அதனால் இந்த படத்திற்கு முதல் நாள் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருந்தது. டிராகன் வெளியாகி முதல் காட்சி முடிந்தவுடனேயே படம் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்றது. அடுத்தடுத்து படம் பார்த்த எல்லோருமே படம் நன்றாக இருப்பதாக சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் படத்தின் விமர்சனங்களை எல்லாம் பார்த்த ரசிகர்கள் தியேட்டருக்கு படையெடுக்க தொடங்கினர். அதே போல ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலான தியேட்டர்கள் ஹவுஸ்ஃபுல்லாகவே இருந்தது. அஜித்தின் விடாமுயற்சி படத்தை விட டிராகன் படத்திற்கு அதிக டிக்கெட் புக்கிங் ஆகி இருந்ததாக தியேட்டர் அதிபர்களே தெரிவித்து வருகிறார்கள். முதல் இரு தினங்களில் மட்டும் உலக அளவில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கோடி ரூபாய் அளவில் வசூல் செய்த நிலையில் மூன்றாவது நாளான ஞாயிற்றுக்கிழமையும் அதிக எண்ணிக்கையிலான திரைகளுடன் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் கொண்டிருப்பதால் முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிலான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட டிராகன் வணிக ரீதியாகவும் பெரிய வெற்றி பெறும் வகையில் முதல் மூன்று நாட்களிலேயே எளிதில் நாற்பது கோடி ரூபாயை கடந்துவிடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஆச்சரியமாக படம் வெளியான முதல் மூன்று நாட்களிலேயே நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கும் மேல் வசூலித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அலுவலக நாளான திங்கட்கிழமை கூட பல திரைகளில் இப்படம் ஹவுஸ்ஃபுல் ஆகியுள்ளதால் இந்த வார இறுதிக்குள் நூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமாகவே வசூலிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழலில் டிராகன் விரைவில் நூறு கோடி ரூபாய் வசூலை தொடும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்றால் தமிழ், தெலுங்கு மற்றும் வெளிநாடுகளில் இப்படத்திற்கு பெரும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இந்த வசூல் அதிகரிப்பால் டிராகன் படக்குழுவினர் பெரும் உற்சாகமாகி இருக்கிறார்கள். டிக்கெட் புக்கிங் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. படத்திற்கு தொடர்ந்து பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து கொண்டே இருப்பதால் இந்த வார இறுதி வரை டிராகன் படம் நல்ல வசூலை பெறும் என்றே கணிக்கப்படுகிறது. அதே நேரம் தனுஷின் இயக்கத்தில் வெளியாகி டிராகன் படத்தோடு போட்டி போட்டு வந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் மூன்று நாட்களில் வெறும் நான்கு புள்ளி முப்பத்தி ஓரு கோடி ரூபாயை மட்டுமே வசூல் செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமரன் படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றதைத் தொடர்ந்து ஓவர் ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்த சிவகார்த்திகேயனை சத்தமே இல்லாமல் வந்து டிராகன் படம் சம்பவம் செய்து சிவகார்த்திகேயன் ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் பிரதீப் ரங்கநாதன். மேலும் சுமார் இரண்டு வருடமாக பெரும் செலவில் எடுக்கப்பட்ட விடாமுயற்சி மிகப்பெரிய தோல்வியை தழுவிய காலத்தில் வசூலில் அஜித்தை பின்னுக்கு தள்ளும் வகையில் அமைந்துள்ளது பிரதீப் ரங்கநாதன் நடித்துள்ள டிராகன் திரைப்படம்.
உங்கள் dinaseval.